கொஞ்சம் பரவாயில்லப்பா, இப்போ தம்பியை பார்க்கவும் டாக்டர்னு சொல்லவும் பயந்துட்டா போல என்று சொல்ல டக்கென எழுந்து உள்ளே வந்து விட்டாள் கோமதி. அக்கா இதை அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்து விட்டு உள்ளே வந்து, என்னடி இது, அந்த பையன் உன்னை பார்த்து கண்ணடிக்கிறான், நீ பயந்து போய் உட்கார்ந்திருக்க என்று அக்கா கேட்க, தெ தெரியல அக்கா, சும்மா விளையாட்டுக்கு இருக்கும் என்று அவள் சொல்ல, இது என்னமோ சரியில்லடி என்று சொல்லிக்கொண்டே அக்கா சென்றுவிட, இது அவளுக்கே புதுசாகத்தான் இருந்தது. இதுவரை யாரும் அவளை பார்த்து இப்படி கண்ணடித்தது இல்லையே. பாட்டி குரல் கொடுத்தாள், சின்னவளை கூப்பிடு. பாட்டி என்றவாறே கோமதி வர, கோமதி நீ தொடர்ந்து படி, உங்க அப்பன் கிடக்கிறான் என்று பாட்டி சொல்லவும் கோமதி அப்பாவை பார்த்தாள். என்னம்மா பாட்டி கிட்ட போனாதான் அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டேன்னு போய் சொல்லிட்டியா என்றார். சிரித்தாள். சரி சரி படி ஐ என்று அப்பாவின் கழுத்தை கட்டி கொண்டாள். ஏய் கழுத எழுந்திரு, இது என்ன இன்னும் சின்ன பிள்ளையாட்டம் கழுத்தை கட்டிக்கிட்டு என்றாள் பாட்டி. ம் எங்க அப்பா நான் கட்டிப்பேன் என்றாள். ம் நாளைக்கு தீபம், கொஞ்சம் கோமதியை வீட்டுக்கு அனுப்பப்பா, கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கும் என்று அதிகாரமாக சொல்லிவிட்டு சென்றாள் பாட்டி. தாத்தா இப்போ எதுக்கு இந்த இடம் வாங்குனீங்க என்று கேட்டான் சிவா. ம் நீயும் உங்கள் பாட்டியும் சேர்ந்து ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு தான் என்றார். இரண்டு பேருமே முழிக்க, அவன்தான் சின்ன புள்ள, உனக்கு எங்கே போச்சு கிழவி அறிவு என்றார். தாத்தா பாட்டியும் ஒன்றும் சொல்லாதீங்க, நான் தான் என்று இழுக்க, தம்பி உங்கள் அப்பனை சமாளிச்சிடலாம், உங்கள் அம்மாவை என்னால் சமாளிக்க முடியாது சிவா என்றார். அச்சச்சோ தாத்தா நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்றான். எனக்கு என்னப்பா, என் பேரன் பக்கத்திலேயே இருந்தால் சந்தோஷம்தான். அப்புறம் என்ன பாட்டி, எப்படி தாத்தா சம்மதிச்சிட்டாங்க என்று கத்தினான். டே இருடா, எதுக்கு சம்மதிச்சாருன்னு கேளு. என்ன பாட்டி சொல்கிறீங்க என்றான். சைகையாலேயே அவனை அமைதியாக இருக்க சொல்லிவிட்டு, டேய் கிழவா, ஆஸ்பத்திரி கட்டத்தானே சம்மதிச்சது என்றாள். ஆமாண்டி கிழவி, எதுக்கு கேட்குற என்றார். ம் பேரண்டி புரிஞ்சுதா? எப்படி பாட்டி இப்படி, நான் வேற என்னமோன்னு நினச்சேன் என்று சொல்லி பொத்தென சோபாவில் அமர்ந்தான்.